ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ரத்தம் வந்து இது வந்து குடல் வாங்கினா கொசுறு மாதிரி தருவாங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா கழுவிக்கலாம். இது வந்து கடுகு பருப்பும் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வச்சுருக்கோம்ல குடலை, அதை போட்டுடலாம். இதில் கை பிசைஞ்சிட்டா ஒரு மாதிரி நீத்து போன மாதிரி ஆயிரும். அதனால் கரண்டியில் அப்படியே கொட்டிடலாம். இதுக்கு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு உப்பு கொஞ்சமாக போடுங்க. போட்டு நல்லா கிண்டி விடலாம். வெங்காயம் ரத்தம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் க கொத்தமல்லி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா சுட சுட சாப்பாடு. ஐயோ, எடுக்கும் போதே கொட்டுது. சுட சுட சாப்பாடு பாருங்கள், சூப்பரான குடல் குழம்பு, அப்புறம் இந்த கொசுரான ரத்த பொரியல், அப்புறம் ரசம். இதுதான் நம்ம வீட்டில் செஞ்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.